அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தாயகத்து உறவுகளே, இஸ்லாமிய நண்பர்களே, ஒரு மிக முக்கியமான ஒரு வீடியோ. உலகளாவிய ரீதியில் எப்ஸ்டைன் ஃபைலை பற்றி மக்கள் பேசிக் கொண்டிருக்கும் தருவாயில் தற்போது நாமல் ஃபைலையும் பற்றி சற்று பேசுங்கள் என்று சிலர் ஆரம்பித்து வைத்த சில சர்ச்சைக்குரிய விஷயம் பற்றி தான் இந்த காணொலியில் பேசப் போகிறோம். எனவே இந்த வீடியோவை முடிந்த அளவு ஷேர் பண்ணுங்க. சம்பந்தப்பட்டவர்களுக்கு, அதற்கு பொறுப்பு கூறக்கூடியவர்களுடைய காதுகளுக்கு போய் இது எட்டுகின்றதா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்கள் அனைவரையும் வீடியோக்குள் அழைத்து செல்லும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரன் நிசாம்டே. வீடியோவை முழுமையா பாருங்க. சமீப காலமாக உலகத்தையே உலக்கிக் கொண்டிருக்கிறது இந்த எப்ஸ்டீன் ஃபைல். அங்கே சிறு பிள்ளைகளை வைத்து சிறுவர் துஷ்பிரயோகத்தையும் அவர்களை கொண்டு அவர்களுடைய மாமிசத்தை உண்ண வைத்து கூட பல உலக தலைவர்களை அதில் ஈடுபடுத்தி ஜெஃப்ரி எப்ஸ்டைன் என்று சொல்லக்கூடியவன் இறந்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. அதே நேரத்தில் இன்னும் அவன் இஸ்ரேலில் தலைமறைவாக வாழ்ந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இதில் எது உண்மை என்று தெரியவில்லை. இருந்தாலும் அந்த விடயம் இறந்து போன மைக்கேல் ஜாக்சனுடைய விவகாரத்தையும் கூட கிளறி எடுத்து அவருடைய நியாயத்தையும் வெளிப்படுத்தி இருக்கிறது. உண்மை ஒரு நாள் வெல்லும் என்பதற்கு இது ஒரு ஆதாரம். இது இப்படி இருக்க, அந்த எப்ஸ்டைன் ஃபைலுடன் சம்பந்தப்பட்ட எல்லோரும் தங்களுடைய யானப்சி யானப்சி என்று துடிப்பது போல இன்று எல்லோரும் ஸ்டேட்மெண்ட் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேலை. அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மிகவும் பெரும் சந்தேக நபராக திகழ்கின்றார். அந்த ஜெஃப்ரி எப்ஸ்டைனுக்கு ஒரு தலைவராக கூட இவர் இருக்கலாமா என்று மக்கள் கருதி கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் Bill Clinton, Barack Obama, Joe Biden உள்ளிட்ட இங்கிலாந்தின் டோனி பிளேயர், சவுதி அரேபியாவுடைய முகமது பின் சல்மான் மட்டும் விடுபடவில்லை. அவரும் கூட பல சர்ச்சைகளுக்கும் குற்றச்சாட்டுகளுக்கும் ஆளாவிக் கொண்டு இப்படி உலகத்தில் நாங்கள் தான் சமாதான புறா, நாங்கள் தான் வல்லரசுகள், நாங்கள் தான் உலக சமாதானத்தை வழிநடத்தக்கூடியவர்கள் என்றெல்லாம் மார்த்தட்டி கொண்டிருந்த எல்லோரும் இன்று சிறுவர் துஷ்பிரயோகம் பண்ணிய குற்றவாளிகளாக, சிறுவர்களை கொலை செய்த குற்றவாளிகளாக கூட பார்க்கப்படுகிறார்கள். என்ன காரணம் என்றால், ஒரு தவறானவனுடைய சகவாசத்தை அவர்கள் வைத்துக் கொண்டதன் அடிப்படையில் தான் இவர்களுக்கு இப்படியான ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. அது அவர்கள் செய்திருப்பார்களா இல்லையா என்பது எங்களுக்கு தேவையில்லை. சட்டம் தன் கடமை செய்யட்டும், ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்படட்டும், குற்றவாளிகள் தண்டனை அடைந்து கொள்ளட்டும். இது இப்படி இருக்க, இலங்கையில் தற்போது பேசு பொருளாக வந்திருக்கிறது Namal Files. கடந்த 2-3 நாட்களாக ஈமானியா அரபு கல்லூரி என்று சொல்லி திகாரியை சேர்ந்த ஒரு மதரசாவில பட்டமளிப்பு விழா நடக்கிறது. அதற்கு பெரும்பாலாக உலமாக்களை தான் அழைத்திருக்கிறார்கள். பாராட்டக்கூடிய விஷயம். ஜம்மியத்துல் உலமாவை நிர்வகிக்கக்கூடியவர்கள், தலைவர் ரிசி முஃப்தி உட்பட பலரையும் அழைத்திருக்கிறார்கள். அம்ஹர் மௌலவியும் கூட அந்த மதரசா நிர்வாகத்தில் அங்கம் வகிக்கக்கூடியவராக இருந்திருக்கிறார். என்றாலும் மிகவும் கவலைக்குரிய விஷயம், அந்த இடத்தில் Namal Rajapaksa அவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டதுதான் தற்போது ஒரு பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. Namal Rajapaksa என்பவன் இலங்கை முஸ்லிம்களுக்கு ஒரு எதிரியாக பார்க்கப்படக்கூடியவன். அவர்களுடைய ராஜபக்ச வம்சத்தை சேர்ந்த எல்லோரையுமே மக்கள் வெறுக்கிறார்கள். அதற்கான காரணம் என்ன? கொரோனாவுடைய லாக்டவுன் டைம்ல எங்களுடைய மரணித்த முஸ்லிம் உடல்களை, எங்களுடைய உறவுகளுடைய அந்த உடல்களை பலாத்காரமாக எரித்து அவர்களுடைய சாம்பலை மட்டும் கையில் கொடுத்து அப்படி ஒரு நோவினை பண்ணினார்களே, அதற்கு ஊன்றுகோலாக இருந்த அந்த ராஜபக்சவுடைய அரசாங்கத்திலும் ஒரு அங்கத்துவம் வகித்து வந்தான் இந்த Namal Rajapaksa. அதே நேரத்தில் அவனுடைய வாரிசாக இன்று வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
முஸ்லிம் மக்களுக்கு அவர்கள் செய்த அந்த நோவினையும் துன்புறுத்தலுமோ என்னமோ அவர்களுடைய ஆட்சி நீடிக்கவில்லை. இறுதியில் மக்களே கொந்தளித்தெழுந்து கோத்தாபையை விரட்டி அடித்து முஸ்லிம் சமூகத்துக்கு செய்த துரோகத்துக்கு அல்லாஹ் தாலா எப்படிப்பட்ட ஒரு தண்டனையை வழங்கினான். அப்போதெல்லாம் வீரவசனம் பேசி முஸ்லிம் சமூகத்துக்காக பேசிக் கொண்டிருந்த நல்லிணக்கத்தோடு சிங்கள மொழியில் முஸ்லிம் சமூகத்தின் நியாயங்களை எடுத்துச் சொல்ல எங்களுடைய அம்ஹர் மௌலவியா இந்த நாமல் ராஜபக்சேயோடு நின்று அன்பளிப்புகளை வழங்குகிறார். லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் அக்பர்னு சொல்லக்கூடிய வாசகங்களை பொருந்திய குளொக்கைகளை எல்லாம் அவருக்கு அன்பளிப்பு செய்து போஸ் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்று பார்க்கும் போது மிகவும் ஆச்சரியமாகிறது. ஒரு பக்கம் கவலை. இந்த வீடியோவின் நோக்கம் யாரையும் தனிப்பட்ட ரீதியில் விமர்சிப்பதோ கேவலமாக ஏசி பேசுவதோ அல்ல. தவறு செய்து தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். எங்களுடைய மனக்குமுறல்களை கவலைகளை தெரிவுபடுத்துவது மட்டுமே நோக்கம். நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள், திருத்திக் கொள்ளுங்கள், திருத்தாமல் போங்கள். அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையோ குறைபாடோ இல்லை. சமூகமாக நாங்கள் இதை கண்டிக்க வேண்டும். சமூகம் ஏன் கண்டிக்கிறது என்று சற்று சிந்தித்து பாருங்கள். ஆனால் நீங்கள் அப்படி சிந்தித்து பார்க்கிறீர்கள் இல்லை. மாறாக செய்த குற்றத்தை நியாயப்படுத்தி தான் ஸ்டேட்மெண்ட் விட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். அன்னைக்கு ஒரு பச்சிளம் பாலகன், ஒரு பால்குடி மறவாதை, வெறும் 20 நாள் மட்டுமே இந்த உலகத்துல உயிர் வாழ்ந்த அந்த ஒரு பேபி, அது கொரோனாவால் மௌத்தான நேரம் கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாமல் அந்த பிள்ளையுடைய உடலை கூட எரித்து பகை தீர்த்து கொண்டார்கள் இந்த ராஜபக்ஷ வம்சத்தினர். எனவே அந்த வாரிசில் வந்தவனை கொண்டு வந்து இப்படி ஒரு மதரசாவில் நடக்கக்கூடிய ஒரு அழகான நிகழ்வு, ஒரு வரலாற்றில் இடம்பெறக்கூடிய நிகழ்வு இது. எத்தனையோ ஆலிம்கள் ஹாஃபிஸ்கள் வெளியாகக்கூடிய ஒரு நிகழ்வு. அல்லாஹ்வுடைய அருள் இறங்கும் அந்த மேடையில் அவனை கொண்டு வந்து அழகு பார்க்கிறீர்களே, இது ஒட்டுமொத்த இலங்கை முஸ்லிம்களுடைய கோபத்தை மட்டுமல்ல உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும், அல்லாஹ்வுடைய கோபத்தையும் நிச்சயமாக கொண்டு வந்து சேர்க்கும். எனவே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அவனிடத்தில் மன்னிப்பு கேட்டுக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அவன் முஸ்லிம் சமூக விரோதி. அது மட்டுமல்ல, மனிதாபிமானத்துக்கு எதிரானவன். எத்தனையோ கொலை குற்றச்சாட்டு அவன் மேல் இருக்கிறது. வசீம் தாஜுதீனுடைய வழக்கு இன்னும் நிறைவேறவில்லை. இன்னும் அதை பற்றி ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், தேடிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல இன்னும் எத்தனையோ ஊடகவியலாளர்களை கொண்டது சம்பந்தமாகவும் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. எத்தனையோ பெண்களுடைய மானங்களை பறித்த குற்றச்சாட்டுகள் அவன் மீது இருக்கிறது. அங்கு அமெரிக்காவில் எல்லோரையும் வம்பில் மாட்டிவிட்டு இறந்து போனதாக கதையை முடித்துக் கொண்ட அந்த ஜெஃப்ரி எப்ஸ்டைனுக்கும் இந்த நாமலுக்கும் என்ன வித்தியாசம்? அவனும் பணபலத்தில் தான் ஆடி போடக்கூடிய கூத்தெல்லாம் போட்டான். எத்தனையோ பேரை அவன் வலையில் சிக்க வைத்து மாட்டிவிட்டான். இன்று இந்த நாமலும் அதே பாதையில் தான் பயணித்தவன். இப்போது அரசியல் மேடைகளில் வந்து மனித புனிதனை போல தன்னை காட்டிக்கொண்டு தன்னுடைய ராஜபக்ச வம்சத்திலிருந்து பறிபோன ஆட்சியை மீண்டும் எடுப்பதற்காக நல்லவன் வேஷம் போட்டுக்கொண்டு வருகிறான். இவனை போய் நீங்களும் அவனை பாராட்டி அவனை மேடை கலைத்து அவனுடன் போட்டோ வீடியோ எடுத்துக்கொண்டு அவனுடைய குற்றங்கள் எல்லாத்துக்கும் எதிர்காலத்தில் நீங்களும் உடந்தையாக போக விரும்புகிறீர்களா? நிச்சயம் ஒரு நாள் நடக்கும். இந்த அரசாங்கம் வெகு விரைவில் நாமளுடைய ஃபைலை தோண்டி எடுக்கும். அந்த நேரத்தில் நாமளோடு சகவாசம் செய்து கொண்டதற்காக நீங்கள் வருந்த போகிறீர்கள். இது உங்களுக்கு தேவைதானா? ஏன் எங்களுடைய நாட்டில் அரசியல்வாதிகளே இல்லையா?
அந்நிய மதத்தை சேர்ந்த நல்லிணக்கத்தோடு அணுகக்கூடிய அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்களே இல்லையா? ஆளும் கட்சியில் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? முனீர் முலஃபரை கூப்பிட்டதாக சொல்கிறீர்கள். ஆனால் முனீர் முலஃபர் ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத காரணத்தால் வரல என்று சொன்னாலும் அவரை பழிவாங்குவதற்காக இவனை கொண்டு வந்தது போலதான் இந்த காட்சிகள் அமைகின்றது. ஆனால் அம்ஹர் மௌலவி, நீங்க சொல்லக்கூடிய காரணங்கள் சமூகத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கிறது. நீங்க முதல்ல ஒரு இடத்துல சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, எங்களுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய உலமாக்கள் ஒரு மூலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அவர்கள் அரசியல், மற்ற வர்த்தகம், பொருளாதார விஷயங்களில் ஈடுபட வேண்டும், சமூகத்தில் ஈடுபட வேண்டும். எனவேதான் பலதரப்பட்ட அரசியல்வாதிகளை அங்கே நாங்கள் கொண்டு வர முடிவெடுத்தோம் என்று சொல்கிறீர்கள். இன்னொரு பக்கம் ஈமானிய அரபு கல்லூரி ஒரு அறிக்கை விட்டு ஒரு கடிதத்தை எழுதி ஜம்மியத்துல் உலமாவில் உள்ள ரிஸ்வி முஃப்தி வந்ததற்கும் இதற்கும் சம்பந்தமில்லை, நாங்கள் அழைத்து தான் அவர்களும் வந்தார்கள் இவர்களும் வந்தார்கள் என்று காரணம் கூறுகிறது. அது சரி, அது சரி, அது விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் சொல்லவில்லை இது ஜம்மியத்துல் உலமாவுடைய ஊன்றுகோலில் அங்கே நாமலை நீங்கள் அழைத்திருப்பீர்கள் என்று நாங்கள் கூறவில்லை. ஆனாலும் சமூகத்துக்கு ஏற்கனவே ஜம்மியத்துல் உலமாவில் உள்ள ரிஸ்வி முஃப்தியும் கூட ஒரு மூத்த உலமாவாக, ஒரு முஃப்தியாக, ஒரு மார்க்கத்தை கற்ற சமூகத்தில் எத்தனையோ விஷயங்களில் அனுபவப்பட்டவராக இந்த விஷயத்தை சற்று உங்களுக்கு எடுத்துரைத்திருக்க வேண்டும், இதிலிருந்து தவிர்ந்திருக்க வேண்டும். என்றாலும் அவர் அந்த இடத்துக்கு வந்ததுக்கு பிறகுதான் நாமலை கண்டார் என்று சொன்னால் எங்களால் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் கடந்த காலத்தில் கூட அவரும் கூட நாமல் வந்து அவரை சந்தித்த நேரம் கூட அவரும் அவனுடன் போட்டோ எடுத்து போஸ்ட் போட்டிருந்தார். இது அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் சமூகத்தினுடைய இந்த செயல்களுக்கான வெறுப்புகளையும் எதிர்ப்புகளையும் தாண்டி ஏன் நீங்கள் இதை செய்ய பார்க்கிறீர்கள்? உங்களுக்கு இதுல என்ன நலவு கிடைக்கப் போகிறது? சமூகத்தோட இரக்கமான ஒரு பயணத்தை பயணிங்களே, சமூகம் விரும்பும் ஒரு பயணத்தை தொடருங்களே, இதுல என்ன குறைந்து விட போகிறது? ஏன் இப்ப முனீர் முலஃபர் வரவில்லை என்று வேறு யாருமே ஆள் இல்லையா? ரவுஃப் ஹக்கீமை கூப்பிட்டிருக்கலாம், ரிஷாத் பதியுதீனை கூப்பிட்டிருக்கலாம், இன்னும் ஏராளமான முஸ்லிம் அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள், அல்லது சிங்கள அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். இவர்கள் யாரையாவது கூப்பிட்டிருக்கலாமே, இனவாதம் இல்லாதவர்களை கூப்பிட்டிருக்கலாமே. இந்த NPP அரசாங்கத்தில் ஏராளமானவர்கள் இருக்கிறார்களே. அப்படி இருக்க ஏன் இது பிடிவாதமாக நாமலே அழைக்கப்பட்டிருக்கிறது, நாமல் ஏன் வந்தார் என்பதுதான் மக்களுக்கான ஒரு ஆதங்கமாக இருக்கிறது. அதுவும் அம்ஹர் மௌலவி போன்ற உங்களை போன்ற ஒரு நல்ல தூர நோக்கு சிந்தனையோடு செயல்பட்ட ஒரு மௌலவியை நாங்கள் பாராட்டி இருக்கிறோம். என்னுடைய சேனலிலேயே எத்தனையோ வீடியோ பதிவுகளை நான் அந்த சமயம் நீங்கள் இனவாதியை எதிர்த்து பேசிய நேரம், நியாயத்தை தைரியமாக பேசிய நேரம் எல்லாம் நாங்கள் பதிவிட்டு நாங்கள் பெருமைப்பட்டுக் கொண்டோம். ஆனால் அதே அம்ஹர் மௌலவி இன்று நாமலுக்கு அன்பளிப்பு வழங்கி அங்கே மேடையில் அவனை கௌரவிக்கும் ஒருவராக நீங்கள் நடந்து கொள்வீர்கள் என்று, முஸ்லிம் சமூகத்துடைய வெறுப்பை சம்பாதித்துக் கொள்வீர்கள் என்று நாங்கள் ஒருபோதும் நினைக்கவில்லை. இதை நினைத்து தான் கவலையாக இருக்கிறது, உண்மையில் கவலை. எனவே அன்பான அம்ஹர் மௌலவி அவர்களே, நீங்கள் இதுக்கு மேலேயும் சிங்கள மொழியில் பேசி காரணங்களை கூறி சாட்டுப்போக்கை சொல்லி இதை நியாயப்படுத்த முனையாதீர்கள். அது தவறுதான், நடந்தது தவறுதான். ஏனென்றால் நீங்க 2020-21 காலத்தில் நடந்த இன்சிடென்ட்டுக்கு அவர்களுக்கு இஸ்லாத்தை சரியாக போதிக்கணும்னு சொல்லி இப்ப எத்தனை வருடம், 6 வருடத்துக்கு பின்னால் அவரை கொண்டு வந்து மேடையில் இப்படி பரிசளிப்பு வழங்கிவிட்டு அவர்களுடைய கண்ணை திறக்க, எங்களுடைய மதரசாக்கள் உள்ள உலமாக்களுடைய நிலைமைகளை எடுத்துரைக்க இது ஒரு வாய்ப்பாக அமையும் என்று இந்த சாட்டை சொல்வது பொருத்தமற்றது. அதற்கு பிறகு எத்தனை மீட்டிங்கள் அவர்கள் ஜம்மியத்துல் உலமாவோடு போட்டார்கள், போனார்கள், வந்தார்கள், கதைத்தார்கள், இதெல்லாம் சொல்லப்பட்டு முடிந்து விட்டது. அந்த கொரோனாவுக்கு பிறகு அவர்களுக்கு இஸ்லாத்தை பற்றியும் முஸ்லிம்களை பற்றியும் உலமாக்களை பற்றியும் எல்லாம் கூறப்பட்டு செவிடன் காதில் சங்கூதப்பட்ட விஷயம்தான். எனவே இப்போது நீங்க அவரை கொண்டு வந்து மீண்டும் மீண்டும் அந்த ஏதோ ஒரு உங்களுடைய அரசியல் லாபங்களுக்கா அல்லது சுயநலத்துக்காகவா அல்லது உங்களுடைய மதரசா நலனுக்காகவா என்ன நலனை எதிர்பார்க்கிறீர்கள்? ஏன் உங்களுக்கு அப்படியானால் இந்த நாமல் ராஜபக்சேயோட சேர்த்தி ஞானசார ஹாமிதுரோ கூப்பிட இருந்தது, ரத்தன ஹாமிதுரோ கூப்பிட இருந்தது. அப்போது எல்லா இனவாதிகளையும் கொண்டு வந்து நீங்கள் இந்த மௌலவிமார்களுடைய பெருமையையும் இஸ்லாத்துடைய மகிமையையும் அல்லாஹ்வுடைய ஏகத்துவத்தையும் போதித்து அவர்களை திருத்தும் முயற்சியில் எடுத்திருக்கலாம். அப்படி செய்திருந்தால் அது சரியானதாக இருந்திருக்கும். நாமல் ராஜபக்சேயை மட்டும் கொண்டு வந்ததுதான் இங்கே பிரச்சனைக்குரிய விடயமாக கருதப்படுகிறது. இது ஒரு முற்றுமுழுதான ஒரு பிழையான ஒரு செயற்பாடு. அதை நீங்கள் செய்து விட்டீர்கள். அதற்காக சமூகத்தில் மன்னிப்பு கேட்க முடிந்தால் கேட்டுவிட்டு அப்படியே நகர்ந்து கொண்டே இருங்கள். அதை நியாயப்படுத்த முனையாதீர்கள். அது ஒருபோதும் நியாயமாக மாறாது. எங்களுடைய இஸ்லாமியர்களுடைய எதிரி, எங்களுடைய இலங்கை முஸ்லிம்களுடைய எதிரியாக பார்க்கப்படக்கூடியவனை கொண்டு வந்து நீங்கள் ஒரு சீஃப் கெஸ்ட் ஸ்தானத்தில் அவனை கௌரவப்படுத்தியிருக்கிறீர்கள். நீங்கள் என்னதான் உங்களுடைய இன்விடேஷனில் ஜம்மியாவுடைய உலமாக்களையும் மற்ற மற்ற உலமாக்களையும் சிறப்பு விருந்தினர்களாக சிறப்பு பேச்சாளர்களாக அழைத்திருந்தாலும் அங்கே அந்த மேடை அவனுக்கே தாரை வார்த்து கொடுத்தது போலதான் போட்டோக்களும் வீடியோக்களும் உலாவிக் கொண்டிருக்கிறது, பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே தயவு செய்து இதற்கு மேலும் இதை நியாயப்படுத்த முனையாதீர்கள். நடந்தது நடந்துவிட்டது. கவலையை தெரிவிக்கின்றோம். நீங்கள் அந்த தவறை உணர்ந்து இனிமேல் அதை செய்யாமல் இருந்தால் அதுவே எங்களுக்கு போதும். இதை தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஜமியத்துல் உலமா ரிஷி முஃப்தி வந்ததும் அப்படித்தான். அதே போலதான் அர்க்கம் நூராமித் அவர்களும் கூட இதை நியாயப்படுத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டு அவர்கள் தரப்பில் ஜம்மியாவில் வந்ததற்கான நியாயத்தை தெரிவித்திருந்தார். இந்த நியாயமெல்லாம் தெரிவிக்கக்கூடிய நீங்கள் அர்க்கம் நூராமித் அவர்களே, நீங்கள் தனிமையில் ஜம்மியத்துல் உலமாவில் 8000 9000 உலமாக்கள் இருக்கும் வேளையில் தனிமையில் போய் நீங்கள் NPP அரசாங்கத்தோடு போய் ரசூலுல்லாவுடைய பேர்த்டே கொண்டாடினீர்கள். அப்போது ஜம்மியத்துல் உலமாவில் இருக்கக்கூடிய அனைத்து உலமாக்களுக்கும் ரசூலுல்லாவுடைய பேர்த்டேயை கொண்டாடிய பாக்கியம் கிடைக்கணுமா இல்லையா? ஏன் அவர்களை மட்டும் விட்டீர்கள்? அப்போ ரசூலுல்லாவுடைய பேர்த்டேயை நீங்க அந்நிய மதத்தவர்களுடைய கொண்டாடணும் அப்படின்னா நீங்க அது சரியான முறையா இருந்தா நீங்க ஜம்மியத்துல் உலமாவில் உள்ள உலமாக்களை கூப்பிட்டு எல்லாருக்கும் அதை தெளிவுபடுத்தி எல்லோரும் ஏற்றுக்கொண்டு சரியான வழிகாட்டலாக ரசூலுல்லாவுடைய பேர்த்டேயை ஜம்மியத்துல் உலமாவில் உள்ள எல்லா உலமாக்களும் முதலில் கொண்டாடுங்கள். இலங்கையில் உள்ள முஸ்லிம்கள் எல்லோரும் அதுக்கு பிறகு கொண்டாடுவார்கள். ஆனால் பாருங்கள், உங்களுக்குள்ளேயே பல கருத்து வேற்றுப்பாடுகள், முரண்பாடுகளை வெற்றி கொண்டு மக்களை கூறு போட்டுக்கொண்டு நீங்கள் எல்லோரும் ஒவ்வொரு சீட்டில் ஆள்வதற்கு இந்த இஸ்லாத்தை பாவிக்கின்றீர்களே, அந்த கேவலம் கெட்ட அரசியல்வாதிகளுக்கும் உங்களுக்கும் என்னப்பா வித்தியாசம் இருக்கிறது? உலமாக்கள் என்று உங்களுக்கு எல்லோருக்கும் கண்ணியம் அளித்து நாங்கள் மௌனம் சாதித்து உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைகளை விமர்சிக்காமல் நாங்கள் பாதுகாத்துக் கொள்கிறோம், எங்களுடைய நாவை பாதுகாத்துக் கொள்கின்றோம். ஆனால் உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய நடவடிக்கைகள் பார்க்கும் போது உண்மைக்குமே அருவருப்பாக இருக்கிறது. அன்றைக்கு ரசூலுல்லாஹ் கூறு கூறாக பிரிந்திருந்த ஜாஹிலியத்தில் இருந்த அந்த குறைஷிகள் எல்லோரையும் எல்லா ட்ரைப்ஸையும் ஒன்றுபடுத்தி தான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ஒரு கலிமாவின் கீழே ஒன்றுபடுத்தி ஒற்றுமைப்படுத்தினார்கள் என்று அதே கலிமாவை வைத்து அவன் தரீக்கத், இவன் ஜமாத், இவன் தௌஹீத், இவன் தப்லீக் என்று பிரித்து உங்களுடைய தலைமைத்துவத்தை வைத்துக் கொள்வதற்காக நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக பாட்டி எடுத்துக்கொண்டும் ஒற்றுமையையும் பேணிக் கொண்டிருக்கிறீங்க. மற்றவங்களை தான் அடிச்சு கொண்டு சாக விட்டுறீங்க. இது என்ன நியாயம்? இந்த இஸ்லாத்தின் பெயரில் இவ்வளவு பிளவை ஏற்படுத்திவிட்டு அல்லாஹ் ரசூல் என்று சொல்லி தனிப்பட்ட ரீதியில் உங்களுக்கு தேவையானது நீங்க செய்றீங்க, அவனுக்கு தேவையானது அவர் அவருக்கு தேவையானது அவர் செய்வார், இவருக்கு தேவையானது இவர் செய்வார். இதற்கு தானா ஒரு ஜம்மியத்துல் உலமாவுடைய ஒட்டுமொத்த அமைப்பு? இந்த ஜம்மியத்துல் உலமாவால் நாங்கள் ஒரு நல்ல தலைமைத்துவத்தை எதிர்பார்த்தோம், அதுதான் நீங்கள் தரவில்லை. முதுகெலும்பில்லாத ஒரு தலைமைத்துவமாக இருக்கிறது. ஆனால் ஒரு நல்ல வழிகாட்டலையாவது எங்களுக்கு தரையிலுமே. நீங்கள் எல்லாரும் இருந்து ஒரு மேசையில் உட்கார்ந்து எல்லா மதுகபு, எல்லா கொள்கை, எல்லா பிரிவை சேர்ந்தவங்க இருந்து இலங்கை முஸ்லிம்கள் எல்லா விஷயத்திலும் ஒற்றுமையோடு பயணிக்கணும் என்ற ஒரு எண்ணத்தில் உங்களுக்கு பல முடிவுகளை எடுக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட முடிவுகளை நீங்கள் யாரும் எடுப்பதாக எங்களுக்கு விளங்கவில்லை. இந்த தலைமைத்துவத்தை கூட மக்கள் தான் கெஞ்சி கெஞ்சி கெஞ்சி, ஜம்மியா நீங்க தான் எங்களுடைய தலைமைத்துவம், நீங்கள் தான் தலைமைத்துவம் என்று சொல்லி கெஞ்சி கேட்கிறார்கள். ஆனால் உங்களுடைய நடவடிக்கைகள், நாங்கள் ஒரு உலமாக்களுக்கான அமைப்பு, நாங்கள் விரும்பினால் சேவை செய்வோம், இல்லாவிட்டால் எங்களுடைய பாட்டுக்கு இருப்போம் என்றுதான் உங்களுடைய நடவடிக்கை இருக்கிறது. எனவே ஜம்மியத்துல் உலமா இவ்வாறுபட்ட மதரசாக்களுக்கு நல்ல வழிகாட்டலை முதலில் வழங்குங்கள். அந்த நிர்வாகிகளுக்கு நல்ல தர்பியத்துகளை கொடுங்கள். வெளிநாடுகளுக்கு வந்து மக்களுக்கு தர்பியத்தை கொடுப்பதாக சொல்லி மக்களுடைய பணங்களை மட்டும் அறவிட்டுக் கொண்டு செல்லக்கூடிய எத்தனையோ முஃப்திமார்கள் இருக்கிறார்கள். ஆனால் இங்கல வந்து அப்படி செய்துவிட்டு போய்விட்டு அங்கால போய் மைக்கேல் ஜாக்சன் போல ஆடக்கூடியவர்களும் நம் சமூகத்துக்கு தேவை என்று சொல்லி தெரிகிறார்கள். இப்படியான நிலைமைதான் எங்களுடைய வழிகாட்டல்கள் இருக்கிறது. இதுதானா ரசூலுல்லாஹ்வுடைய வழிகாட்டல்? இதுதானா இஸ்லாம் காட்டிய வழிகாட்டல்? எனவே ஜம்மியத்துல் உலமா சிந்திக்க வேண்டும். இலங்கையில் உள்ள அம்ஹர் மௌலை போன்ற மக்களுக்காக பேசிய உலமாக்களும் உங்களுடைய பாதைகள் மாறி போகின்றது. எனவே அது சரி செய்து கொள்ளுங்கள் என்ற அன்பான வேண்டுகோளை தான் நான் விடுக்கின்றேன். நான் யாரையும் தனிப்பட்ட ரீதியில் தாக்கவோ கேவலப்படுத்தவோ இந்த பதிவை பதிவிடவில்லை. நிச்சயமாக சமூகம் சார்ந்து நீங்கள் எல்லோரும் சிந்திச்சு உங்களுடைய பொறுப்புகளை நிறைவேற்ற கடமை உள்ளவர்களாக இருக்கிறீர்கள் என்பதை தான் நினைவுபடுத்தி என்னுடைய கவலையை தெரிவித்தேன். எங்களை பொறுத்தமட்டில் ஜெஃப்ரி எப்ஸ்டைன் எவ்வளவுப்பட்ட ஒரு கொடூரமான கேவலமானவனோ அதே போன்றுதான் நாமல் ராஜபக்சேயும். எனவே அந்த எப்ஸ்டைனுடைய ஃபைலில் உலக தலைவர்கள் எல்லோரும் போய் அந்த வலைகளில் சிக்கி மாட்டிக்கொண்டது போல நீங்களும் இந்த நாமல் ராஜபக்சேயுடைய வலையில் சிக்கி உங்களுடைய கண்ணியத்தை இழந்து விடாதீர்கள். உலமாக்களுக்கு அல்லாஹ் தஆலா தரக்கூடிய ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் இழந்து விடாதீர்கள். மக்களுடைய வெறுப்பை சம்பாதித்து இறுதியில் அல்லாஹ்வுடைய வெறுப்பை சம்பாதிக்கக்கூடியவர்களாக மாறிவிடாதீர்கள் என்று மட்டும் அன்பாக கேட்டு விடைபெறுகிறேன். நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரி நிசாம்டி. நான் பேசியதில் ஏதாவது தவறு இருந்தால் அல்லாஹ்வுக்காக மன்னிக்க வேண்டும். இது என்னுடைய கவலையின் நிமித்தமான ஒரு கருத்து தான். இதை ஏற்றுக்கொள்வதும் நீங்கள் இதை தாண்டி போவதும் அதில் உங்கள் கையில். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். மக்களாகிய உங்களுடைய கருத்துக்களையும் தாராளமாக நான் வரவேற்கின்றேன். தயவு செய்து கண்ணியமாக அழகான முறையில் தெளிவான முறையில் தூசணங்களை தவிர்த்து கொமெண்ட்களை பதிவிடுங்கள். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.